ஒரு குழந்தையை ரேப் பண்ணவனையோ ஒரு கொள்ளையடித்தவனையோ கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டியது காவல்துறையின் கடமை. அது விஷயமா போய் அவங்க கைது பண்ண போகிறப்போ அந்த கொடிய குற்றவாளி தான் வந்து காவல்துறைகிட்ட மாட்டிக்கிட்டா நம்மளை காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நம்ம மேலே வழக்கு போட்டு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தப்பிப்பதற்காக முயற்சி செய்வோம். இங்கிலீஷ்காரன் காலத்திலே காவல்துறை உருவான காலத்திலே அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. காவல்துறை தாக்கப்படலாம், குற்றவாளிகளால் தாக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி திருப்பி தாக்கலாம். அப்படி திருப்பி தாக்குறப்போ அவர் இறந்து போனால் அதை தான் என்கவுண்டர். அப்படி என்கவுண்டர் பண்ணிட்டா காவல்துறை சும்மா விட்டுற மாட்டாங்க. அவர் நீதிமன்ற காவல்லையோ போலீஸ் காவல்லையோ இருக்கிற போது, போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற போது அவர் சுட்டு கொல்லப்பட்டால் இது குறித்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற நடுவர் விசாரணை செய்து ஒரு அறிக்கையை கொடுப்பார். அதனால அப்படி தவறு காவல்துறை தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க மீது கொலை வழக்கு நீதிமன்றத்தில் தொடரப்படும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, ரவுடிகளையும் மற்ற அந்த திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவங்களையும் என்கவுண்டர் பண்ண நீங்கள் காவல்துறை ஏன் இவங்க என்கவுண்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்படி என்கவுண்டர் பண்ணால் குற்றங்கள் குறையும் இல்லை, இது மாதிரி குற்றங்கள் வந்து குறையும் அல்லவா அப்படிங்கிறது உங்களோட கேள்வி.
கம்மியாகும். ஆமாம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நேர்காணலில் சந்திக்க போகிறவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்கவுண்டர்னா என்ன சார்? என்கவுண்டர் யார் யாரெல்லாம் பண்ணுவாங்க சார்?
என்கவுண்டர் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போது அந்த என்கவுண்டர் செய்யக்கூடிய அதிகாரம் உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, காவல்துறைக்கும் உண்டு, எல்லாருக்குமே உண்டு. சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதி விலக்கு. இப்போது என்ன நீங்கள் கொலைவெறியோடு வந்து தாக்குறீங்க அப்படின்னா அந்த கொலைவெறி தாக்குதலில் நான் இறந்து போவேன் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் நான் என்ன பாதுகாத்து கொள்ளதுக்கு உங்களை திருப்பி தாக்கலாம். அப்படி திருப்பி தாக்குறதுல நீங்கள் இறந்து போனால் அதுக்கு பேர் தான் என்கவுண்டர். இந்த என்கவுண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்குமே பொதுவான விஷயம். இது காவல்துறையை வந்து அதுதான் பெருசாக உங்களுக்கு தெரிய வருது. காவல்துறையோட பணி என்னென்னா குற்றங்களை நடவாமல் தடுப்பதும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதும் காவல்துறையோட குற்றம். இப்போ குற்றம் நடவாமல் தடுக்கணும்னா யார் குற்றவாளிகள் தான் குற்றத்தை செய்வாங்க. அது நடமா தடு நடாமாட குற்றம் நடக்காமல் தடுக்கணும் அப்படின்னா அவங்கள தான் நம்ம நோக்கி போகணும். நடந்த குற்றங்கள் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செய்த குற்றவாளிகளை காவல்துறையை போய் கைது பண்ணணும். கைது பண்ணி நீதிமன்றத்தின் மூலம் ஆஜர்படுத்தி அவங்க மேலே வழக்கு தொடரணும். வழக்கு நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆக காவல்துறையோட பணி தவறு செய்தவனை ஒரு கொலையாளியோ ஒரு குழந்தையை ரேப் பண்ணவனையோ ஒரு கொள்ளையடித்தவனையோ கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டியது காவல்துறையின் கடமை. அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அது விஷயமா போய் அவங்க கைது பண்ண போகிறப்போ அந்த கொடிய குற்றவாளி தான் வந்து காவல்துறைகிட்ட மாட்டிக்கிட்டா நம்மளை காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நம்ம மேலே வழக்கு போட்டு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தப்பிப்பதற்காக முயற்சி செய்வோம். அப்படி தப்பிக்கக்கூடிய சமயத்தில் தப்பிக்க முடியாத அளவுக்கு அவனை நெருங்கிட்டோம் அப்படின்னா, கைது பண்ணக்கூடிய ஒரு நெருக்கிட்டோம் அப்படின்னா அவன் தப்பிக்கிறதுக்காக காவல்துறையை தாக்கி கொலை செய்துட்டு தப்பிச்சு போக பார்ப்போம். தான் வச்சிருக்க ஆயுதத்தால் இல்லை எப்படியாவது ஒரு முறையில் கொலை செய்து விட்டு தப்பி போக பார்ப்பான். அப்போ அவனை திருப்பி தாக்கக்கூடிய காவல்துறைக்கு என்ன, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ண போகையில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரலான்னு சொல்லிட்டு தான் இங்கிலீஷ்காரன் காலத்திலே காவல்துறை உருவான காலத்திலே அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. காவல்துறை தாக்கப்படலாம், குற்றவாளிகளால் தாக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி திருப்பி தாக்கலாம். அப்படி திருப்பி தாக்குறப்போ அவர் இறந்து போனால் அதை தான் என்கவுண்டர் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரபல ரவுடிகள், வீரமணி, வெள்ளை ரவி, இது மாதிரி பெரிய ரவுடிகள், இப்போ சமீப காலங்கள் வரைக்கும் முத்து சரவணன், சண்டே சதீஷ், இது போன்ற பிரபல ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க காவல்துறையோட மோதலின் காரணமாக. காவல்துறையை தாக்கியதால், காவல்துறையினரின் உயிரை போக்க முயற்சி செய்ததால் திருப்பி தாக்கியதில் இறந்து போனாங்க. அப்படி என்கவுண்டர் பண்ணிட்டா காவல்துறையை சும்மா விட்டுற மாட்டாங்க. அவர் நீதிமன்ற காவல்லையோ போலீஸ் காவல்லையோ இருக்கிற போது, போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற போது அவர் சுட்டு கொல்லப்பட்டார். இது குறித்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற நடுவர் விசாரணை செய்து ஒரு அறிக்கையை கொடுப்பார். அவர் நீதிமன்ற காவல், அதாவது நீதிமன்ற காவலையோ போலீஸ் காவலையோ இல்லாமல் அவரை பிடிக்க போகிறாங்க. அப்போ தவறி விழுந்து இறந்து போயிடுறாரு. அது அப்படி ஒரு சூழலை வந்தால் அந்த இறப்பு காரணம் குறித்து ஆர்டிஓ விசாரிப்பார். அந்த ஆர்டிஓவோ மேஜிஸ்ட்ரேட்டோ சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு சாட்சிகளை விசாரித்து அந்த பாடியை பார்த்து இன்குவெஸ்ட் பிரேத விசாரணை நடத்தி பிரேத பரிசோதனை நடத்தி பிரேத பரிசோதனை நடத்துவதற்கு ரிக்வசிஷன் அவங்க தான் கொடுப்பாங்க. யாருக்கு? டாக்டருக்கு. டாக்டர் அதை பிரேத பரிசோதனை நடத்தி அந்த அறிக்கையை அவங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. மொத்த சாட்சியங்களையும் விசாரித்து அவங்க அறிக்கையை அரசுக்கு அளிப்பாங்க. இது குறித்த எஃப்ஐஆரும் அந்த போஸ்ட்மார்ட்டத்தோட வீடியோவும் அதாவது மனித உரிமை ஆணையத்துக்கு உடனடியாக போக வேண்டும்.
இந்த விசாரணை முடிந்து இந்த செய்த என்கவுண்டர் சரியா தவறாங்கிறத அரசாங்கம் வந்து இந்த நீதிபதி அல்லது ஆர்டிஓ அவங்களின் ரிப்போர்ட் ஒரு பக்கமும், காவல்துறையின் வேறு பிரிவு சிபிசிஐடி போன்ற பிரிவை வைத்து விசாரித்த ஒரு அறிக்கையும், ரெண்டு அறிக்கையும் வந்து வாங்கி அதுக்கப்புறம் பரிசீலித்து நடந்தது சரிதான், என்கவுண்டர் சரிதான், சரியில்லை அப்படிங்கிறத ஒரு ஜீவோ போட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. அதனால் அப்படி தவறு காவல்துறை தவறு செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க மீது கொலை வழக்கு நீதிமன்றத்தில் தொடரப்படும். அந்த கொலை வழக்கில் அவங்க அக்யூஸ்டாக இருந்து தண்டனை பெற்று ஜெயிலுக்கு கூட போகலாம். இந்த சாத்தான்குளம் வழக்கில் வந்து தகப்பன் மகன் ரெண்டு பேரும் இறந்து போன வழக்கில் சம்மந்தப்பட்ட ஆய்வாளர்லேருந்து காவலர் வரைக்கும் எல்லாரும் இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க மூன்று ஆண்டுகளாக. அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் தீர்ப்பு வரும்.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா ரவுடி கொலை கொள்ளை செய்கிறவங்க தான் என்கவுண்டர் செய்வாங்க சார். சமீப காலமாக இந்த போக்சோ கேசஸ்லாம் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோசடி, போதைப் பொருள் கடத்துறவங்க, இவங்களெல்லாம் ஏன் சார் என்கவுண்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க? இவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணால் நிறைய குற்றங்கள் குறையும் இல்லை சார்?
நல்ல சரியான கேள்வி, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பாலியல் குற்றங்கள் அப்படிங்கிறத வந்து அதிக அளவில் நம்ம பார்க்குறோம். டிவிலையும் பார்க்குறோம், பேப்பரில் பார்க்குறோம். இதை பற்றி அதாவது சமூக வலைத்தளங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. அது சொல்லப்போனால் ஒரு தினசரி பத்திரிகையில் அதாவது இன்றைய தங்கம் வெள்ளி நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதே மாதிரி இன்று போக்சோ நிலவரம் அப்படின்னு போடுறாங்க. போக்சோ வழக்குன்னா உங்களுக்கு தெரியும், பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஆண் பெண் சிறுவர் சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் பண்ணுற அந்த பாலியல் சீண்டல் பண்ணக்கூடிய அதுக்காக போட்ட சட்டம் போக்சோ சட்டம்.
ஆமாம் சார். ம்
அந்த சட்டத்தில் இன்னைக்கு எத்தனை வழக்குகள் தமிழ்நாட்டில் ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகள் விவரம் அப்படிங்கிறத ஒரு தனி காலமாக டெய்லி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அந்த அளவுக்கு அதிக வழக்குகள் ரிப்போர்ட் ஆகுது. அந்த வழக்குகள் ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னா அந்த குற்றம் அதிகமாக செய்யப்படுது. அந்த குற்றத்தை செய்யக்கூடியவங்களுக்கு பயம் இல்லை, காவல்துறையை கண்டும் பயம் இல்லை, சட்டத்தை கண்டும் பயம் இல்லை, நீதிமன்றத்தை கண்டும் பயம் இல்லை. அதனால தைரியமாக செய்கிறாங்க. அதனால இந்த வழக்குகள் வந்து பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதை எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை விசாரிக்கிறாங்க. இதில் சம்மந்தப்பட்டவங்க வந்து இது வந்து போக்சோ சட்டம் மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நிறைய நடக்குது. அதாவது இப்போ கூட பார்த்தோம், ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க தனியாக ட்ராவல் பண்ணுறப்போ ஒருத்தன் தனியாக வந்து அவங்கள வந்து கெடுக்க முயற்சி பண்ணி தடுக்க முயற்சி பண்ண அவங்கள கீழே தள்ளி ட்ரெயினை விட்டு தள்ளி அவங்களுக்கு கைகால் உடஞ்சி அந்த குழந்தையில வயிற்றுல இருந்த குழந்தையும் வந்து இறந்து போச்சு.
கர்ப்பிணி.
இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இவன் இதே மாதிரி குற்றங்கள் ரெண்டு குற்றங்கள் ஏற்கனவே பண்ணி உள்ளே போயிட்டு வந்திருக்கான். அப்போ அவனுக்கு வந்து காவல்துறை மேலே பயம் இல்லை.
நீதிமன்றத்தின் மேலும் பயம் இல்லை. தைரியமாக இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வழக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வழக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் இன்னொரு வழக்கு. அப்போ அவனுக்கு வந்து இவெல்லாம் ஒரு மனிதனா மிருகமா, இவனெல்லாம் வாழ தகுதியானவனா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம மனசில் எழுது. இது போக பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்க, எட்டு வயசு குழந்தைங்க, பத்து வயசு குழந்தைங்க, பன்னெண்டு வயசு குழந்தைங்க, பதினேழு வயசு குழந்தைங்க, அவங்கள வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறது மேக்சிமம் பார்த்தா டீச்சர்ஸாக தான் இருக்காங்க, கூட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்காங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு குழந்தையோட வாழ்க்கையே நாசம் பண்ணிடுறாங்கல்ல. அவங்களுக்கு வந்து கடுமையான, அவங்களுக்கு வந்து பயமே இல்லை. கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் இருந்தால் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து கடுமையாக தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று கேட்டீங்க, போதைப் பொருள். போதைப் பொருள் முன்னாடி கஞ்சா, இப்போ பார்த்தா போதை பவுடர். அந்த பவுடர்ல ஏகப்பட்டது, மெட்டாபெத்தமின் அப்படிங்கிறான், என்னென்னமோ வருது பேர், வாயிலே நுழைய மாட்டேங்குது.
ஆமாம் சார்.
இதெல்லாம் வந்து வெளிநாடுகள்லேருந்து வருது. கஞ்சா வெளி மாநிலங்கள்லேருந்து இங்கே வருது. அப்போ அந்த அளவுக்கு இங்கே தேவைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பழக்கம் அதிகமாயிடுச்சு, அதை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அது கூட பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் பிரபலங்களோட பசங்க தான் இது பண்றாங்க, மாட்டிக்கிறாங்க.
அவங்க கூட மாட்டிக்கிறாங்க, அவங்களும் மாட்டிக்கிறாங்க, அவங்க மட்டும் இல்லை அவங்களும் மாட்டிக்கிறாங்க, ஏழை எளியவங்களும் பண்ணுறாங்க. இதில் வந்து வெளிநாடுகளுக்கு தமிழ்நாட்டு வழியாக ஏற்றுமதி செய்யப்படுது பெரிய லெவலில், கோடிக்கணக்கில். இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்து கூட போதைப் பவுடர்கள் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம இங்கே வந்து அந்த போதைப்பொருள் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, விற்பனை ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு என்டிபிஎஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இருந்தாலும் அதை பற்றி இவங்க கவலைப்படவே இல்லை, தைரியமாக பண்ணுறாங்க. எத்தனை வழக்குகள் ஒவ்வொரு ஒரு நாளும் பாருங்கள், பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்தா நிறைய வழக்குகள் ரிப்போர்ட் ஆகுது, நிறைய கஞ்சா பிடிபடுது. இதில் காவல்துறை தடுக்க வேண்டிய காவல்துறையை சேர்ந்தவர்களே இதில் வந்து சில கருப்பாடுகளே இதில் சம்மந்தப்பட்டிருக்கதா வெளியே வருது. இது போக மூன்றாவது நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஆன்லைன் குற்றங்கள். அதாவது ஒரு நாளைக்கு நூறு கேஸ் தமிழ்நாட்டில் ரிப்போர்ட் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட எழுபது கேஸ் வந்து இந்த ஆன்லைன் குற்றங்கள் தான். பண மோசடி, ஆன்லைனில் ஏமாத்துறது, மெசேஜ் அனுப்புறது, ஃபோனில் பேசுறது, இந்த மாதிரி பேசி கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கில் தினமும் போகுது. நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் இதை தடுக்கிறதுக்கு ஒரு விங்கு வச்சுருக்காங்க. ஆனால் அதில் வந்து அதிக அளவு காவலர்கள் இல்லை, ஒரு பெரிய கட்டமைப்பு இல்லை. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு காவல் நிலையம் தான் இருக்குது. சைபர் குற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முப்பத்தெட்டு மாவட்டங்களில் முப்பத்தெட்டு காவல் நிலையம் தான் இருக்குது. அது போக சென்னை மாதிரி ஊரில் நாலு எக்ஸ்ட்ரா, அதாவது நாலு இருக்குது. இது வந்து ரிப்போர்ட் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு, ரிப்போர்ட் ஆகக்கூடிய குற்றங்களுக்கு அதை கண்டுபிடிக்கக்கூடிய கட்டமைப்பு நம்மக்கிட்ட இல்லை. கண்டு அதை மாதிரி கண்டுபிடிச்சி இத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நம்மகிட்ட இல்லை. ஆக இந்த மூன்று குற்றங்களும், பாலியல் குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள், மூன்றாவது ஆன்லைன் குற்றங்கள், இது சமூகத்திற்கு எதிரான கேடு, இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய கேடு. இது நிச்சயமாக தண்டிக்கப்படக்கூடிய மோசமான குற்றங்கள். இப்போ நீங்க கேட்டீங்க, ரவுடிகளையும் மற்ற அந்த திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களையும் என்கவுண்டர் பண்ண நீங்க காவல்துறை ஏன் இவங்க என்கவுண்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆமாம்,
அப்படி என்கவுண்டர் பண்ணா குற்றங்கள் குறையும் இல்லை, இது மாதிரி குற்றங்கள் வந்து குறையும் அல்லவா அப்படிங்கிறது உங்களோட கேள்வி.
கம்மியாகும். ஆமாம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ரவுடிகள் காவல்துறை பிடிக்க போகும்போது காவல்துறையை தாக்குறாங்க.
ம்.
கொலை வெறியோடு தாக்குறதுனால காவல்துறை திருப்பி தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவ்வாறு காவல்துறையை தாக்க முயற்சி செய்தால், கொலை வெறியோடு தாக்க முயற்சி செய்தால் நிச்சயமாக காவல்துறை தங்களை காப்பாற்றிக் கொள்ள இந்த எதிரிகள் மீது, இந்த குற்றவாளிகள் மீது நிச்சயமாக என்கவுண்டர் செய்வார்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க வந்து காவல்துறை கைது செய்கிற போது அவங்க வந்து ஒழுங்காக அடங்கி வந்துடுறாங்க கைதுக்கு. அவங்க காவல்துறையை கொலைவெறியோட தாக்குறான், காவல்துறை திருப்பி தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்படுவாங்க. அப்போ நிச்சயமா என்கவுண்டர் ஆகும். இது வரைக்கும் அது நடக்கலை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமா நடக்கும். பிறகு அது குறித்து விசாரணை நடக்கும். அதில் தவறு இருந்தால் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். ஆக குற்றங்கள் குறைவதற்கு எதிரிகளுக்கு, தவறு செய்பவர்களுக்கு காவல்துறை மேலேயும் நீதிமன்றத்தின் மேலேயும் ஒரு பயம் ஏற்படணும், தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து அரசும் நீதிமன்றங்களும் காவல்துறையும் உறுதி செய்யணும். ஏன்னா தாழ்த்தப்பட்ட நீதி என்கிறது மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிர்பயா குற்ற வழக்கில் அந்த கேஸில் வந்து கீழ் நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்ற ஏழு வருடம் கழிச்சு தான், ஏழரை வருஷம் கழிச்சு தான் நிறைவேற்றப்பட்டது. அதுதான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள். அந்த சட்டங்களின்படி தான் நம்ம நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து எதிரிகள், குற்றம் செய்பவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.